அமைதி, சத்தம் போடாம. ஐயோ வீரத்தேவா, என்ன அப்படி சாமியார் ஆயிட்டியா? என்ன நடந்துச்சு?
டேய் டேய் வீரத்தேவன்,
எப்ப நீங்க இப்படி மாறினீங்க?
நான் ஒரே மாதிரி தான்டா இருக்கேன், நீ ஏன் இப்படி மாறின?
இந்த கண்ணாடி தான் காரணம்.
அதை கழட்டி ஓரமா வை.
எத்தனை கண்ணாடி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன எத்தனை நாடி?
3 கண்ணாடி வச்சிருக்கேன்.
எதுக்கு?
3 கண்ணாடி ஒரு மனுஷனுக்கு எதுக்குன்னு கேட்குறியா?
ஆ
ஒரு கண்ணாடி வந்து தூரத்து பார்வைக்கு,
ஆ
ரெண்டாவது கண்ணாடி எதுக்குன்னு கேட்குறியா?
எதுக்கு?
கிட்ட பார்வைக்கு.
சரி, அதான் கிட்ட பார்வைக்கு ஒன்று எட்ட பார்வைக்கு ஒன்று இருக்க, மூணாவது எதுக்கு இந்த கண்ணாடி?
இந்த 2 கண்ணாடி எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கு.
குருட்டு முண்டை, உனக்கு கண்ணாடி நில கண்ணாடி தான்டா வைக்கணும். அதெல்லாம் சரி.
சரி, அமைதி அமைதி.
டேய், அவங்க அமைதியாக இருக்காங்க. இது எதுக்கு இப்போ தோல் எடுத்து போட்டு வந்த?
பஞ்சாயத்துக்கு போன இடத்துல
நீ பஞ்சாயத்துக்கு போனியா இல்லை வேற எவன் முண்டாட்டியும் பார்க்க போனியா?
பஞ்சாயத்துக்கு தான் போனேன்.
போகிறவே ஓன் டவுசரை கழட்டி அங்கே ஓட்டு போட்டு அவ சாக்கிட்ட தூக்கிட்டு இங்கே வந்திருக்கியே.
அவசரத்தில் மாற்றி செஞ்சுட்டேன்.
இன்னைக்கு அவள் புருஷன் கொல்ல போறேன் அவளை.
ஐயோ, நல்ல வார்த்தையா சொல்லுங்க ஆத்தா ஐயா வாசல்ல.
சரி இருக்கட்டேன்.
அழைத்ததன் காரணம்
நம்மகிட்ட ஒரு பார்ட்டி மாட்டிருக்கு.
அப்படியா?
ம், டீ பார்ட்டி இல்லை, ஒரு ஆள் பஞ்சாயத்துக்கு மாட்டிருக்காப்புல.
என்ன பார்ட்டி? என்ன பஞ்சாயத்து?
அங்கே ஒரு பணம் 4000 ரூபா இருக்குவார்.
எவ்வளவு?
4000
4000மா?
விழுந்துடாத. ஐயா, அவன் 40 ரூபா முழுசா பார்த்தாலும் 4 நாளைக்கு சாப்பிட மாட்டேன். 4000 நமக்கு வரணும்னா உன்னை அந்த ஆள்கிட்ட ஜட்ஜுன்னு சொல்லிவிட்டேன்.
சரி, சர்ச்சுன்னா சொல்லக்கூடாது, அது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போகணும்.
ஏன்? ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டே லீவு, எதுக்கு போகிற?
ஐயா கண்டிப்பாக என்ன வேலை கிடந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை போகணுங்கிறேன்.
ஏன்? ஏய், ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு லீவு, எங்கே போகிற?
அட போயே ஆகணுங்கிறேன் சர்ச்சுக்கு.
எங்கே?
சர்ச்சுக்கு
டேய்,
நான் வெள்ளி செவ்வாய் கோயிலுக்கே போக மாட்டேன், இதில் சர்ச்சுக்கு வேற கூப்பிட்டு.
உன்னை நம்பி வட்டிக்கு பணம் வாங்கி கட்டியிருக்கேன்டா, என் காசை பிடுங்கி விட்டுறாதடா ஐயா.
எவ்வளோ வட்டிக்கு வாங்கினியா?
10 வட்டி
எத்தனாயிரம் வாங்கினியா?
2000.
2000 கட்டினா தான் சர்ச்சில் சேர்க்குற ஆளா? எனக்கு நம்ம கோயில் தேவையில்ல போல இருக்கே.
டேய், சர்ச் இல்லடா, ஜட்ஜு.
அப்படின்னா
உங்கள்கிட்ட போய் இங்கிலீஷில் நம்ம நீதிபதி.
முதல்ல சொல்ல வேண்டியானே.
ஏன்
ஆமாம், அப்படின்னா
அப்படின்னா விளக்கமா இருக்குல்ல, எடுத்தாந்து என் தலையில் அடி.
ஆமாம் இருக்கு. ஓஹோ, விளக்கமாறு விற்கிற விலைக்கு என்னோட காசு இல்லைன்னு சொன்னேன் வாங்குறதுக்கு.
அப்ப அது கூட நான் பெற மாட்டேங்கிறியா? சரி சரி, ஒன்றும் இல்லை. அந்த சாமியார் என்னவெல்லாம் பொய் சொன்னாலும் அதை நம்ம உண்மைதான்னு ஒத்துக்கணும்.
இப்படி சொன்னா எது சொன்னாலும் உண்மை.
4000 நமக்கு. மறந்து கூட பொய்ன்னு சொன்னீங்கன்னா காசு போயிடும். ஆ
உண்மைன்னா சொல்லு. ஆமா, அது என்ன பிச்சைக்காரத்தனமா 2000 4000 5 லட்சம் 10 லட்சமா கட்டணும்னா நம்ம தான் ஜெயிக்க போறோம்.
ஆ
ஒரே நாளில் லட்சாதிபதி.
என்னை தெருவுக்கு கொண்டு வராமல் விட மாட்டேன். நீ அவசரப்படாது, இதில் முதல்ல ஜெயிச்சுக்கிருவோம், அப்புறம் பார்ப்போம்.
ஏன்? சரி, எது சொன்னாலும் உண்மைன்னு சொல்லணும், மறக்க மாட்டேன்.
மறந்துடாத, அந்த ஆள் பூரா புராடாத்தான் சொல்லுவாப்புல, ஆனால் நம்ம உண்மைன்னு சொல்லணும்.
மறந்து கூட சொல்ல மாட்டேன். ராத்திரி 2 மணிக்கு எழுப்பி கேட்டாலும் உண்மை.
அவ்வளோதானே? Very good, very good. சாமியாரையா வாங்க, நீதிபதி வந்துட்டார், வாங்கோ.
வாங்க, யார் வர்றா?
வந்துட்டார் வந்துட்டார், வாங்க. எப்பா
ஏங்க அது சரி, வாங்க.
அது சரி.
இந்த என் வேலையை பூரா விட்டுட்டு தான் இந்த பஞ்சாயத்து பண்ணுறேன்.
இப்போ என்ன கேட்குறதுக்கு
எனக்கு ஏதாச்சும் அதில் பெனிஃபிட் வேணும்னா
நீ அதுக்கு அதில் குசும்புக்காரன்டா நீ. உனக்கு 1000 ரூபா தர்றேன் போ.
1000 ரூபாயா?
ஆ ஆ ஏய், எனக்கு வர்றது 2000, உனக்கு 1000, எனக்கு 1000.
1000 ரூபாயா? 1000 ரூபா பத்தாது. ஒன்று செய்யுங்க, இவ்வளோ பேருக்கு ஆள் யாராச்சும் பஞ்சாயத்து பண்ணிங்க.
ஆ நீ போய் நீ புதுசு ஆள் தர முடியுமா?
அதனால தான் சொல்கிறேன், எனக்கு 1000 ரூபா பத்தாது, எனக்கு 500 ரூபா வேணும்.
நீ எவ்வளவு தான் கேட்குற?
தர முடியுமா முடியாதா?
கோபப்படாத. எவ்வளோ வேணும்?
500 ரூபா.
என் ராசாத்தி, இனி என் பஞ்சாயத்து வர நீ தாண்டி.
நிஜமா?
உனக்கு 500 ரூபா தர்றேன்.
40 ரூபா நோட்டு, 4 நோட்டு.
30 ரூபா நோட்டில் 3 நோட்டு தர்றேன்.
நம்ம
ஏ களி சிக்கு நான் சிவனாண்டி, இப்படி ஆள் தான் நமக்கு தேவை. ஐயா
இந்த வார வார என்ன போங்க.
இப்படி தங்கையா சமயத்தில் ஏதாவது நல்ல ஆள் வந்திருக்காப்புல வாருங்க.
அது ஒன்று
ஆமா, இவன் யாரு?
அவன் ஐயா ஏற்கனவே போக வழி இல்லாமல் திருறான், இதில் கோவம் வேற வந்துடுது உங்களுக்கு.
கூட்டி அதை அதிகப்படுத்துறியா?
கோவப்படாதீங்க. ஏங்க அந்த ஆளை கையில் காலை விழுந்து கூட்டியாந்துருக்கேன், நீங்கள் படக்குற ஆளை தள்ளி விட்டீங்கன்னா. நீங்கள் உட்காருங்க. பஞ்சாயத்து
ஆரம்பி ஆரம்பி
சரி, புராணத்தை ஏங்க ஏப்பா ஏப்பா புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
நாளைக்கு நம்ம பஞ்சாயத்து பால் டாயில குடிச்சிட்டான்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் இருங்க.
சரி,
டேய் என்ன பண்ற?
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
என்ன கஞ்சா குடிக்க நாயே வாங்க. நீ சர்ச்சுன்னு சொல்லித்தானே உன்னை உட்கார்றதுக்கு சேர் போட்டிருக்கு. அங்கே போய் ஓரமாக களவாணி விளையாட்டு உட்காந்துருக்கியா?
எனக்கு அது நான் யாரோ வர்ற ஆளாக்கும்ட்டு
அப்புறம் யாருக்கு ஓட்டடா, போய் உட்காருப்பா. மோதி உன்னைய போய் சொன்னேன் மாதிரி சர்ச்சுன்னு. இப்போ கம்பீரமா கம்பீரமா அப்படி
புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா? புராணத்தை நான் ஆரம்பிக்கணுமா தாங்கள் ஆரம்பிக்கிறீர்களா?
ஆரம்பிங்க.
நீங்களே பீயுங்கள்.
நான் எனது தாயின் வயிற்றிலிருந்து பிறந்து வருவதற்கு 2 நாளைக்கு முன்பாக.
உங்கள் அம்மாளுக்கு சூட்டு வலி வந்திருக்கும்.
ஆமாம், சூட்டு வலி
நீயே கதையை சொல்லியா?
சரி சரி
உங்களுக்கு வெந்நீர் வைக்க சொன்னார். சும்மா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
சரி, நீங்களே சொல்லுங்க.
உண்மை உண்மை உண்மை.
இன்னும் சொல்லவே இல்லைடா, அதுக்குள்ள உண்மை இருக்கு.
அப்படியா? சரி சரி சரி.
எனது தாயின் வயிற்றிலிருந்து
இவ்வளவு அட்வான்ஸாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
வெளியில வருவதற்கு முன்பாக
என்ன நடந்துச்சு?
என்ன
என்ன நினைச்சு
என்ன நடந்துச்சு?
எனது தந்தைக்கு ஒரு கடிதாசி எழுதியிருந்தேன்.
யாருக்கு? அநியாயமா ஆளை கொண்டு விட்டியா அவன் ஒரே வார்த்தையில. அவன் ஏற்கனவே சச்சி என்ன இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்ட ஒரு வார்த்தையில என்னாச்சு?
ஒரு 4000க்கு ஆசைப்பட்டு முரட்டு லூசுக்கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கீங்களே,
பல்ல கடிச்சுக்க, காசு வரணும்னா அந்த ஆள் இன்னும் இன்னும் என்னன்னு சொல்ல காத்திருக்காப்புலன்னு தெரியல. உண்மைன்னு சொல்லணும்.
அவ்வளோதானே. அன்னைக்கு கூட பார்த்தோம்ல, தபால்காரர் வண்டி அவருக்கு வீட்டுக்கிட்ட நின்றுச்சு.
சாபாஷ்டா.
அப்போ அந்த லெட்டருக்கு தான் போயிருக்கேன்.
இன்னி வாடி நீ என்ன சொன்னாலும் தாங்குவேன்.
கொன்னுட்டாங்கடா.
ஆமா, லெட்டர் எழுதுனீங்கன்னா என்னன்னு எழுதியிருந்தீங்க?
என்ன
நான் பிறந்து வருவதாக இருந்தால் நான் தூக்கி விளையாடுவதற்கு யானை வேண்டும் என்று கேட்டு எழுதினேன்.
இருந்தால் சபாஷ், நல்ல அறிவாளி. ஏன்னா அதான் சின்ன பிள்ளைய தூக்கி விளையாடுறதுக்கு பிரியமா இருக்கும்.
எது
யானை 4000 நம்ம 500.
வாங்கிக்கடா.
அவரும் கொண்டு வந்து யானையை கட்டிவிட்டார், நானும் பிறந்து விட்டேன்.
உங்க அப்பா யானை கட்டிட்டார், நீங்கள் பிறந்துட்டீங்க.
என்னை பார்த்த உடனே யானைக்கு மதம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆஹா,
பச்சை சங்கிலியில் கட்டணும்.
மதம் பிடிச்சா யானை என்ன பண்ணுவான்? கிழிச்ச எல்லாரும் செங்கல்ல என்ன அத்துக்கிட்டு ஓடுது. பிறந்த எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, எப்படா யானை நிப்பாட்டுறது?
எப்போ பிறந்த உடனே
எப்படி யானையை கட்டி நிப்பாட்டுறது?
ஞான குழந்தை,
அது எப்படி கட்டுறது?
அது யானை குழந்தை இல்லை,
ஞானம் ஞானம்.
யோசனை வந்துச்சு. யோசனை வந்து சும்மா வரனே அப்படியே பார்த்தேன்.
என்ன பண்ணியா?
இந்த கண் இமை இல்லை, இமையிலிருந்து ஒரு முடியை பிடுங்குறேன். ஒரு தலவை கொண்டு போய் யானை காலில் கட்டிட்டேன்.
அறிவாளி கேவலம். எப்படி ஒரு பிறந்தோன்னு எப்படி இந்த ஞானம்லாம்? யானை எதில் கட்டினாங்க?
சங்கு
சங்கிலியில் கட்டினா யானை எப்படி நிற்கும்?
மயிரில் தான் கட்டணுமோ?
ஆமாம், மேலே முடியை எடுத்து கட்டினீங்களே, இமை முடிய, மேலிமை முடியா கீழிமை முடியா?
அப்படி கேளுங்க, மேலிமை முடி
ஏன்னா கீழிமைனா படக்குன்னு அத்துப்படும், மேலிமை முடியினா அங்கனே கிடக்கும்.
அது எப்படி கட்டணும்?
அதே நாளாக மடித்து கட்டினா சுத்தமாக அசையாத.
எப்போ இம மயிரை பிடிங்க நாளா மடிக்கிறீங்க. நீ எட்டா கூட மடிப்படா. உட்கார், வாங்கி தொலை.
4000 நம்ம 500.
ஒரு தலைவை யானை காலில் கட்டிட்டேன்.
ஆ
இன்னொரு தலைவை என்ன பண்றது யோசிக்கிறேன்.
ஆ ம் ம்
பக்கத்தில் ஒரு கொசு இருந்துச்சு. கொசு குண்டில கட்டி விட்டுட்டேன்.
ஜாபாஷ், 6 மாதம் ஆனாலும் யானை அசையாதே. 4000 நம்ம 500. உண்மை உண்மை.
குண்டில கட்டினோன்னு சும்மா இருந்துச்சா?
ஆ
ஏய், நான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேனையா?
ஆ உண்மை.
சொல்வதெல்லாம் உண்மை. 4000 வாங்கிக்கடா.
நம்ம 500.
கொசு குண்டில கட்டினோன்னே அது என்ன செய்யுது?
ஆ
அப்படியே ஏதோ உடம்புல அருவுன மாதிரி தெரிஞ்சுக்கும் போது படக்குன்னு பறக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ ஆ அப்புறம்
சும்மாவா பறந்துச்சு? யானையை தூக்கிக்கிட்டு பறக்குது.
கொசுவுக்கு யானையெல்லாம் கொசு மாதிரி. ஆமாம் வீரத்தேவா, 4000 நம்ம 500. அப்புறம்
அது பறந்து போகுது, நான் நடந்து வரேன். அது பறந்து போகுது, நான் நடந்து வரேன்.
ஆ என்னாச்சு?
என்னை பார்த்துச்சுல இந்த கொசு, என்னை பார்த்த பயத்தில் அப்படியே ஒன்று கடிச்சு விட்டுச்சு.
ஆட சண்டாளத்தனமே. ஐயோ, யானை தொப்பு தொப்பு நினைச்சிருக்குமே. சே, அப்புறம் யார் காப்பாத்துனது?
கொசு மூத்திரத்துல யானை தொப்பு தொப்பு.
ஐயோ ஐயோ, வீரத்தேவா வீரத்தேவா, என்ன பண்ணுது? ஜெயிக்க போறோம் ஜெயிக்க போறோம் ஜெயிக்க போறோம்.
அட சண்டால பாவி, நெஞ்சு வலிக்குதுடா.
என்ன என்ன நெஞ்சு வலிக்குதா? ஐயோ, நெஞ்சு வலி மட்டும் வர
அது குஞ்சுடா.
எனக்கு பாட்டு ஒன்றும் முடியும்.
108க்கு போன் போடுறா. அடே நீ பேசுகிற பேச்சில் எனக்கு நெஞ்சு அடைச்சி போச்சுடா பாவி.
கவலைப்படாதீங்க, காப்பாத்துறேன். 4000 பணமும் வருது, ஆளை காப்பாத்துறேன். இப்போ ஃபோன் பண்ணுறேன், வண்டி வரும், இப்போ போடுறோட செக் பண்ணி பார்த்து சொல்லிடுவாங்க.
என்ன முடிஞ்சு போச்சுண்ணா?
அது சும்மா இருங்க. ஆமாம், 108க்கு நம்பர் சொல்லுங்க.
108 தான்.
நம்பர் முடிஞ்சா சொல்லுங்க.
தாண்டா 108 போடுறா.
அது ஒழுங்கா சொல்லுங்க.
அடே 1 போடு, 0 போடு, 8 போடு, அவ்வளோதான்.
1 போட்டேன். சைபர் 8. இன்னும் 7 நம்பரு. 10 நம்பர் போட்டால் தானே வண்டி வரும். நான் காப்பாற்றுறேன். ஏன்னா நெஞ்சு வலி மட்டும் வரக்கூடாது. முன்னெச்சரிக்கை அவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
வலிக்கல போ,
அப்படி சொல்லப்படாது.
வலிக்கலடா போடா.
நம்பர் தெரியாதா சாமி? உங்களுக்கு தெரியுமா? ஏன் ஓடுறியா?
கேளு, 108க்கு 10 நம்பர் கேட்ட ஒரே பைத்தியக்காரன் வந்தான்டா. அப்போவே 1000 ரூபா தர்றேங்கும் போது 500 ரூபா வேணும்னு கேட்டானே, நான் அப்போவே சுதாரிச்சிருக்கணும். You continue.
ஐயா ஏன் 2000 கூட வேணாம், என்னை ஆள விடுங்கடா.
ஆ
என் காசு கூட வேணாம், நான் வேற எங்கேயும் வாங்கி கூட கட்டிக்கிறேன். இவனு முதல்ல போக சொல்லுங்கய்யா.
அவரு கொசு அப்படியே பறந்து போச்சு.
ஆ ஆ ஆ
நான் பின்னால் நடந்து வரேன். கொஞ்சம் தூரத்தை போனோடனே அப்படியே பார்க்குறேன், கொசு சூரியன் பக்கத்தில் போயிடுச்சா தூக்கிட்டு.
இந்த தானே இருக்கு.
காளையர்கள்ட்ட ஏண்டா
ஆமாம், 4000 நம்ம 500.
என்னை பார்த்தோன்னு திரும்பிச்சுல இந்த கொசு இந்த நுனி ரெக்கை இருக்குல்ல, அந்த ரெக்கை சூரியனில் விட்டு சூரியன் கீழே விழுந்துருச்சியா.
ஆ ரெக்க அடச்சா, அவ்வளோ பெரிய ரெக்க போய் அடிச்சா அப்புறம் சூரிய கீழே விழுமா விழுகாதா?
ஐயோ கொல்றானே.
ஆமாம், 4000 நம்ம. ஆ அப்புறம் உண்மை.
கொஞ்ச நேரத்தை பார்க்குறேன், கொசு குண்டி வந்து யானை விழுந்துருச்சு.
ஆ அப்படியா இறுக்கி கட்டுறது, கொஞ்சம் லூஸாக கட்டுறது இல்லையா? ஆ அப்புறம் ஆ
யானை எடுக்கலான்னு கீழே வந்தேன். என் மையன் இளையவன் சூரியனை உருட்டி விளையாடுறானையா.
அவன் பெரிய ஆள் சமத்தா இருப்பேன், சின்ன பையன் இந்த சேட்டையெல்லாம் பண்ணுவேன்.
நீ பார்த்த
4000 நம்ம 500. அப்புறம் ஆ
நெருங்க நில்ல அவன் பக்கத்தில் சூரியனை இப்படி எடுத்தா லொலக்குன்னு வாய்க்கில் போட்டுக்கிட்டியா.
ஒரு ரூபா கல்கோனாவே மிச்சம் வைக்காம தின்னு விடுவேன். இது ஏமாத்துறான்.
ஐயோ
ஏண்டா கல்கோனாவோட சின்னதாடா சூரிய.
ம்
திரும்ப பார்க்குறேன், யானையை தூக்கி மூக்கு ஓட்டைகளை நுழைச்சிக்கிட்டியா.
ம்
ஒரு யானை ஒரே நேரத்தில் 5-6 யானை உள்ளதில்லை, இது ஒரு யானை.
ஒரு யானையா?
4000 நம்ம 500.
ஐயோ. அதுக்கப்புறம் வந்தேன், உங்களை பார்த்தேன், உங்கள் மோரையில்
ம் ஆ
அப்பா
முடிச்சுட்டு
ஆ
நாங்க ஏதாவது பொய்ன்னு சொன்னோமா?
எப்படா சொல்லுவீங்க?
4000 நமதே வெற்றி.
ஆ
அதான் ஜெயிச்சுட்டா.
ஏய் நீ உட்கார் முதல்ல. உங்களை பார்த்தேன்னு சொன்னேன், கதை முடிஞ்சுதான் சொன்னேன்.
அப்புறம்
உட்காரியா.
இன்னும் இருக்கா?
போன ஜென்மத்தில் நான் மன்னர், நீ மந்திரி, இவர் காவலர்.
ஆமாம் ஆமாம்
பஞ்சம் போச்சு. என்கிட்ட 4000 ரூபா கடன் கேட்குற நீ தான் கடன் கேட்குற.
யாரு? நான் எப்ப கேட்டேன்?
ஆமாம், நான் தான் போய் ஒரு 5000 சாமிக்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லுங்க, 1000 ரூபா கம்மியாக இருக்குன்னு வாங்கிட்டு வரலையா? ஆமாம்
ஆமாங்குது, நடந்திருக்குமா?
4000 நான் கொடுக்குறேன். கொடுக்குறதுக்கு முதல்ல நான் கேட்குறேன், எப்படா கட்டுவேன்னு கேட்டேன். இந்த ஜென்மத்தில் கட்டினாலும் அடுத்த ஜென்மத்தில் கட்டுறேன்னு சொன்னேன்.
ஆமாம், நான் தான் ஆமா, 4000 வரப்போகுது.
சரி, சாட்சி யாருன்னு கேட்டேன். 500 ரூபா பாடுற பாட்டை பாடுறான். நானும் கொடுத்தேன். சாட்சி கைது போட்டார்.
ஆமா,
எதிர்நாட்டு மன்னர்கள் போட்ட சண்டையில் 3 பேரும் செத்து போயிட்டான்.
அப்படின்னு அந்த அடி அடிச்சாங்க, தழும்போட இன்னும் கிடக்க.
உன்னை அடிச்சாக்க.
ஆமா, 4000 வரப்போகுது.
மறுபடியும் பிறந்துட்டான். நீங்க ஹரிஹரன் பெருமாள்ராஜ் காவலர், நீ ஒரு பலவாத்தியம்.
ஆமா,
இப்ப காவலர் நாரதர் பலவாத்தியம். போன ஜென்மத்தில் 4000 வாங்கினது
உண்மைதான்.
ஆ ஆ
தைரியமா
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
உண்மை.
எப்படா கட்டுவேன்னு கேட்டேன்.
இந்த ஜென்மத்தில் அடுத்த ஜென்மத்தில் கிட்டுவேன்.
சாட்சி யாருங்கிறேன்.
சாவா சாவா நானே.
போன ஜென்மத்தில் கட்டினியா?
இல்லை இல்லை, செத்துட்டோம்ல.
ஏன் கட்டலை? மறு ஜென்மத்தில் பிறந்தியா?
பிறந்தான்.
யாரா பிறந்த?
நான் அரியரே, அவர் துரைராஜர், நீங்கள் பெருமாள்ராஜ்.
இப்ப யாரா இருக்க?
நீங்கள் நாரதர், நான் காவலன், அவர் பலவாத்தியர்.
உண்மைதானே?
உண்மை
போன ஜென்மத்தில் 4000 வாங்கினது, அடுத்த ஜென்மத்தில் தர்றேன்னு சொன்னது உண்மைதானே?
உண்மை உண்மை உண்மை.
போன ஜென்மத்தில் வாங்கின 4000 இந்த ஜென்மத்தில் தர்றேன்னு சொன்னியே, அந்த 4000 குடுறா.
ஆ ஆ என்னது என்னது?
4000 பணம் உண்மைதான்.
நான் தான் உண்மைன்ட்டல்ல.
பணத்தை கொடு, வாங்கின பணத்தை கொடு.
உண்மைன்னா நீ இல்லையா காசு கொடுக்கணும்?
என்ன பணத்தை 4000 நீ வாங்கின பணத்தை கொடு, நான் 4000 தர்றேன்.
யோ, பொய்ன்னா தான் காசு கொடுக்கணும்.
அப்ப வாங்கின பணம் 4000 கொடு.
நான் எப்போ வாங்கினேன்?
அப்ப போய் தானே
பொய் இல்லை, வாங்கினேன். இல்லை ஏய் ஏ துறை, ஹலோ,
வாங்கினதை குடுறா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன தெரிகிறது அங்கே?
ரெண்டு புறா தெரியுது.
அந்த ஆளு ஆமானாலும் காசு கேட்குறாரு, இல்லைன்னாலும் காசு கேட்குறாரு. என்ன
ஆமா, நானும் எத்தனையோ பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு பஞ்சாயத்து நான் பண்ணதே இல்லையே. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனையை முடிக்கிறேன்.
காசை கொடுக்காத.
ஆத்தா சீக்கிரம், ஐயோ ஆத்தா சீக்கிரம் வந்துட்டான்.
என் தங்க 108 போன் பண்ணுவா. ஐயோ
இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
2000 இருக்கு. என்ன பண்ண 2000 இருக்கு.
இருக்கா?
ஆமா இருக்கு இருக்கு.
சரியா இருக்கா? ஆட்டோ காசு எவ்வளோ இருக்குது?
2000 இருக்கு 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 இருக்கு.
நீங்கள் கொடுத்தது இருக்கா? ஆட்டோ காசு இருக்கா? எவ்வளோ இருக்குது?
2000.
2000 இருக்கா?
ஆமா போட்டுனா பல்ல வந்துருவேன்.
எவ்வளவு ஆட்டோ காசு? சரி சரி இருக்குல்ல, சரி போயிட்டு வாங்க.
2000 இருக்கிறாங்க. ஏய் நான் கட்டின பண்ணேங்க,
வா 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 வா, காசை கொண்டே அடைக்கிறேன்.
எது என்னது என்ன ஜெயிச்சியா?
ஜெயிச்ச பண்ணங்க. பணத்தை கூட அவன்
இருக்கு. என்ன ஜெயிச்சியா அதை சொல்லுங்க.
இப்ப தானே நீங்க எல்லாத்தையும் இப்ப பொய்ன்னு சொல்லுற கடைசியில மூக்கு ஓட்டைகள.
நான் கேட்குறேன், உங்கள் மகன் யானையை தூக்கி எதில் விட்டேன்? எங்களெல்லாம் பார்த்தா கேன.
ஏய் நீ பணத்தை பணம் மச்சான்.
ஆத்தா நீ இருக்கா, நீ இருக்கா, நீ இருக்கா?
அதான் பணம் மொத்தம் நான் தான்.
கையு கையு
என்ன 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 என்ன
நீ யார் வெத்த பிள்ளைய நல்ல மனுஷனா இருக்கியே, அவன் கொலகாரன் அவன்.
பஞ்சாயத்து கம்பா கொடுக்குறேன். யாருக்கிட்ட?
என்ன
எது? ஏன் பூ, ஏன் பூ
எதுக்கு பூவை இங்கே வச்சிருக்கேன்?
கொண்டாடிக்கு வாங்கிட்டு போறேன். வர்ற இடத்துல பஞ்சாயத்து வந்துருச்சு.
பொண்டாட்டிக்காக கையில கொண்டு போக வேண்டியதானே?
இல்லை கையில் கொண்டு போக போனால் அடிப்பாங்க.
ஏ எதுக்கு அடிக்கிறாங்க?
ஐயோ, அது ஏன் பொண்டாட்டி இல்லை.
அட மூதேவி, அடுத்த முன்ன கள்ள பொண்டாட்டி அடிக்க போறாடா.
சரி இப்போ இங்கே வாங்க.
ஏய் 4000 இருக்கு.
இதில் எவ்வளோ இருக்குது? உங்களுக்கு காசு வேணுமா? ஒரு சின்ன கண்டிஷன்.
என்ன
5 எண்ணுவேன், இங்கே நான் வைப்பேன் காசை. அந்த 5 எண்ணி முடிக்கிறதுக்குள்ள,
வைய
முதல்ல அந்த ஆத்தா இடத்த பார்த்து
ஏய் வையா முதல்ல.
ஆமாம், இந்த 5 எண்ணி முடிக்கிறதுக்குள்ள இந்த காசை எடுத்துக்கிட்டு போயிருங்க பார்ப்போம்.
வைய முதல்ல.
காசை வைக்காத.
தூக்கிட்டு போறாப்ல.
காசு எடுத்தாருன்னா கையை மணிக்கட்டோட வெட்டுறேன்.
ஏய் நெசமாவா?
1, 1.25, 1.5, 1.75, 2, 2.25, 2.5.
ஹலோ, டேய் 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 டேய், என்ன? ஆ
எங்கே ஓடி போயிட்டாரா கையை வெட்டுறோம்னு சொல்லவும் சாமியாருக்கு பயம். நம்ம எப்படியோ நம்ம ஜெயிச்சிட்டான். என்ன இங்கே இருந்த காசை காணு?
காசை காணாமா?
ஆ எடுத்துட்டீங்களா?
யாரு?
சரி பரவாயில்ல, என்கிட்ட 500 கொடுங்க, நான் கிளம்புறேன்.
என்ன வேணும்?
500 நம்ம ஜெயிச்சோம்ல,
நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு இப்போ உங்களுக்கு 500 ரூபா வேணும்?
பஞ்சாயத்து பண்ணி ஜெயிச்சோம்ல.
ஏண்டா வைக்காத வைக்காதன்னு சொல்கிறேன்டா மூதேவி. காசை தூக்கிட்டு போயிட்டார் அப்படின்னாலும் வட்டிக்கு வாங்கினதுடா.
உங்களுக்கு என்ன காசு வேணும்? அழுவக்கூடாது, நெஞ்ச நிமித்துங்க. ஆ 5000 தரேன்.
என்ன செய்யணும்?
ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், பதில் வேணும்.
என்ன கேள்வி?
108க்கு 10 நம்பர் வேணும்.
ஏய், மேற்கொண்டு 1000 ரூபா தர்றேன், நீ கிளம்பு.
அமைதி.
ரொம்ப சந்தோஷம்டா.